இன்று தாய்மொழி தினம். தாய்மொழியாம் தமிழ் மொழியை சந்ததி கடந்தும் கடத்துவோம் வாரீர். உலகளாவிய ரீதியில் இன்று பிப்ரவரி இருபத்தி ஓராம் திகதி சர்வதேச தாய்மொழி தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. பிரதேசம், மாவட்டம், மாகாணம், மாநிலம், நாடு, கண்டமெங்கும் சுமார் ஆறாயிரம் மாறுபட்ட மொழிகள் பேசப்படுகின்றன. அந்த வகையில் மனிதர்களில் ஒவ்வொருவருக்கும் ஒரு தாய்மொழி உண்டு. ஒவ்வொரு தனி மனிதரும் அவரது தாய்மொழியையே போற்றி பேணுவதும் அதன் தனித்தன்மையை பாதுகாப்பதும் தலையாய கடமை என்பதையே இந்த சர்வதேச தாய்மொழி தினம் உணர்த்துகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஓராம் திகதி வங்காள மொழியை தேசிய மொழியாக அறிவிக்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களில் நான்கு பேர் அப்போதைய பாகிஸ்தான் அரசின் அதிரடி நடவடிக்கையால் ஆர்ப்பாட்டத்தின் போது கொல்லப்பட்டனர். பல மாணவர்கள் காயமடைந்திருந்தனர். இந்த சம்பவம் ஏற்படுத்திய தாக்கத்தினால் பிப்ரவரி இருபத்தி ஓராம் திகதியை சர்வதேச தாய்மொழி தினமாக அனுஷ்டிக்குமாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு யுனெஸ்கோ அறிவித்தது. உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களும் ஒன்றையொன்று தொடர்பு கொள்ள ஊடகமாக இருப்பது மொழியாகும். விலங்குகள், பறவைகள், புழு, பூச்சிகளும் கூட உணர்வுகளை பரிமாற்றிக்கொள்ள ஒவ்வொரு இனத்திற்கும் தனித்தனி மொழிகள் உள்ளன. எனினும் அவற்றின் பாஷைகள் மனிதர்களுக்கு பெரும்பாலும் புரிவதில்லை. மனிதர்களுக்குள்ளும் ஒருவரையொருவர் தொடர்பு கொள்ள பேசும் மொழிகளில் எத்தனையோ வேறுபாடுகள் காணப்படுகின்றன. உலகில் பேசப்படும் ஆறாயிரம் மொழிகளில் ஆயிரத்தி ஐநூறு மொழிகள் ஆயிரம் பேருக்கு கீழானோர் பேசுபவை. மூன்று ஆயிரம் மொழிகள் பத்தாயிரம் பேருக்கும் குறைவானோர் பேசுபவை. எனினும் இவற்றில் எல்லா மொழிகளும் எல்லோருக்கும் புரிவதில்லை. எனினும் நாம் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள். உலகில் தொன்னூற்றி நான்கு நாடுகளில் கிட்டத்தட்ட எட்டு கோடி பேர் தமிழ் மொழியை பேசுபவர்களாக உள்ளனர். எனினும் தமிழ் மொழி பேசுபவர்கள் வசிக்கும் நாடுகள் அனைத்திலும் தமிழ் அரசு மொழியாக அங்கீகாரம் பெறவில்லை. தமிழர்கள் அதிகமாக வாழும் இந்தியாவிலும் கூட தமிழ் அரசு மொழியாக்கப்படவில்லை. ஆனால் இலங்கை தமிழை அரச கர்ம மொழியாக அங்கீகரிக்கும் நாடு என்ற வகையில் தனி சிறப்பு பெறுகின்றது. இலங்கையில் மாத்திரமன்றி சிங்கப்பூரிலும் தமிழ் மொழியானது அரச கர்ம மொழிகளில் ஒன்றாக விளங்குகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நாம் நமது தாய்மொழியான தமிழின் தனித்துவத்தை, மகத்துவத்தை உணர வேண்டும். தமிழில் பேசுவதை பெருமையாக கருத வேண்டும்.
தமிழ் பேசுபவர்கள் எத்தனை பிற மொழிகளை பேச தெரிந்திருப்பினும் தமிழ் மொழியின் உன்னதத்தை மறந்து மொழி சிதைவு செய்பவர்களாக இருந்தால் அது தாயை உசா உதாசீனப்படுத்துவதை போன்றது என தமிழ் பற்றாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இன்று பல நாடுகளில் தமிழர்கள் வாழ்ந்து வருவதோடு பல சாதனைகளை நிலைநாட்டி தமிழுக்கு பெருமை சேர்த்து வருகின்றனர். பிற மொழிகளை பேச வேண்டிய சூழ்நிலை தற்காலத்தில் ஏற்பட்டுள்ள போதும் தமிழ் மொழியை பாதுகாத்து தமிழ் கல்வி முறைக்கும் இடமளித்து வருங்கால சந்ததிக்கும் தமிழுணர்வை கடத்துவோம். அந்த வகையில் தாய்மொழியிலேயே சந்ததியினருக்கு பெயர்களை வைப்போம். தாய்மொழியில் ஒருவரது பெயர் இருப்பது பொதுவான வழக்கம். ஆனால் தாய்மொழியையே ஒருவர் தம் பெயராக வைக்கும் வழக்கம் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் உண்டு. தமிழ்மாறன், தமிழ் செல்வி, செந்தமிழ் செல்வன், தமிழரசன் என்ற பெயர்கள் இன்று இயல்பாகவே பலருக்கு உண்டு. தமிழ் மொழியை பெயராக வைக்கும் வழக்கம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக தொன்று தொட்டு இருக்கின்றது. வரலாறு, இலக்கியம், கல்வெட்டு, செப்பேடு என்று தொல்லியல் ஆவணங்களாக தமிழ் மொழி ஒருவரின் பெயராக இந்த நிலத்தின் பெயராகவே பதிவு செய்யப்படுகின்றது. புலவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர், அரசர்கள் மற்றும் பலர் தமிழை தங்கள் பெயரோடு இணைத்து பெருமைப்படுகின்றனர். தமிழ் மொழியை தன் பெயராக கொண்டவர்களின் பட்டியல்கள்: கிறிஸ்துக்கு பின் ஐந்தாம் நூற்றாண்டு காரைக்கால் அம்மையார் மூத்த திரிபதிகங்கள் பாடியவர். இவர் தான் பாடிய பாடல்களை செந்தமிழால் பாடினேன் என்று சொல்லி தன்னை செந்தமிழ் அம்மை என்று பெயர் சூட்டி அடையாளப்படுத்துகின்றார். கிறிஸ்துக்கு பின் ஏழாம் நூற்றாண்டில் தேவாரம் பாடிய மூவரில் ஒருவரான திருஞான சம்பந்தர். இவர் தன் பெயராக நற்றமிழ் ஞான சம்பந்தன் என்று கையொப்பமிடுகின்றார். கிறிஸ்துக்கு பின் எட்டாம் நூற்றாண்டில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகரம் பாண்டியன் பராந்தக நெடுஞ்சடையன். இவர் தன்னை தீந்தமிழால் காது கழுவினேன் என்று கூறுகின்றார். மேலும் தன் பெயரை தமிழாபரணன் என்று அறிவிக்கின்றார். தமிழ் மொழியை ஆபரணமாக கொண்டவராகும். கிறிஸ்துக்கு பின் ஒன்பதாம் நூற்றாண்டில் தமிழுக்காக தன் உயிரை தானமாக கொடுத்த பல்லவன் நந்திவர்மன் காணப்படுகின்றார். கிறிஸ்துக்கு பின் பத்தாம் நூற்றாண்டில் சோழ பெருவேந்தர் ராஜராஜ சோழர் தன் பெயரை தண்டமிழ் நாடன் என்று சொல்லுகின்றார். முதலாம் ராஜராஜனுக்கு தமிழ் பரணி கொண்டோன் என்ற பெயரும் உண்டு. பாண்டிய மன்னன் வீரபாண்டியனுக்கு அமைச்சராகவும் படைத்தலைவராகவும் இருந்த ஒருவரின் பெயர் தமிழவேள் என்று அழைக்கப்படுகின்றார். கிறிஸ்துக்கு பின் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் இரண்டாம் ராஜராஜவர்மன் தன்னை முத்தமிழ் தலைவன் என்று அழைத்திருக்கின்றார்.
கிறிஸ்துக்கு பின் பதிமூன்றாம் நூற்றாண்டில் காடவ குலவேந்தர் கோப்பெருஞ்சிங்கர் தன்னை தமிழ்நாடு காத்த பெருமான் என்கின்றார். மேலும் பேணு செந்தமிழ் வாழ பிறந்த காடவன் என்றும் கல்வெட்டில் குறிப்பிடுகின்றார். பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் முதலாம் சடையவர்மன் சுந்தர பாண்டியனுக்கு இருக்கும் பெயர் செந்தமிழ் தென்னவன் மற்றும் செந்தமிழ் சுந்தர பாண்டியன் என்று அவரை அழைப்பர். இப்பாண்டியன்தான் கடிகைகளில் தமிழ் பாடம் கற்பிக்க முத்தமிழ் ஆசிரியரான தமிழ் கரைகண்ட சாத்தனார் என்பவரை ஆசிரியராக நியமித்து அடிக்கடிக்கு பொய்யாமொழியா மங்களம் என்னும் ஊரை தானமாக அளித்தவர். கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி இருநூற்றி பத்தொன்பதில் குலசேகர பாண்டியனுக்கு முத்தமிழ் கொண்டான் என்னும் பெயரும் உண்டு. அரச குல கேசரி பராக்கிரம பாண்டியனுக்கு செழியன் தமிழ்நாடன் என்னும் பெயரும் ஒன்று. இவ்வாறாக ஆண்டாண்டு காலமாக ஆண்ட மன்னர்கள் தமிழில் பெயரை வைத்து கொண்டமையும் எமது தமிழுக்கு பெருமை தரும் விடயமாகவே அமைகின்றன. அந்த வகையில் நாமும் எமது அடுத்த சந்ததியினருக்கு தமிழ் மொழியில் பெயர் சூட்டி தமிழுக்கு சிறப்பை சேர்ப்போம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.